வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு சூப்பரான, ரொம்பவே சிரிப்புடனும் கொஞ்சம் நெகிழ்ச்சியுடனும் இருக்கிற ஒரு கதையை சொல்லப் போறேன். நம்ம மகேஷ்னு ஒரு பையன் பவித்ரா ஆண்டிய பார்த்து லவ்வில விழுற கதை தான் இது. மகேஷ் வயசு 25. ரொம்ப ஜாலியான பையன். எப்பவும் அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல இருக்கிற பவித்ரா ஆண்டிய பார்த்துட்டே இருப்பான். ஆண்டிக்கு வயசு 38 முதல் 39 இருக்கும். அழகான சருமம், நேர்த்தியா கட்டின முடி, அப்புறம் அந்த சிரிப்பு பார்த்தா அப்படியே மனசுக்குள்ள வெளிச்சம் வந்துடும். அவங்க புருஷன் வெளிநாட்டுல வேலை பார்க்கறாரு. அதனால ஆண்டி எப்பவும் பால்கனில தான் நிக்கிறது அதிகம். மகேஷ் மனசுல ஏதோ மாற்றம். ஆண்டிய பார்த்தா போதும், ஏன் என் மனசுல இருந்து இறங்க மாட்டேங்கிறாங்கன்னு யோசிப்பான். ஒரு நாள் மழை பெய்யுது. மகேஷ் ரொம்ப நனைஞ்சு வீட்டுக்கு வர்றான். அப்போ பால்கனியிலிருந்து பவித்ரா ஆண்டி, மகேஷ் ரொம்ப நனைஞ்சிட்டியே, வா காப்பி குடின்னு கூப்பிடுறாங்க. அந்த குரல்ல ஒரு மாயம் இருக்கு. மகேஷால அதை மறுக்க முடியல. உள்ள போறான். ஆண்டி ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்க உட்காரு, சட்டைய மாத்து, மழை நீர்ல நனைஞ்சா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. மகேஷ் குழம்பி போறான். ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறான். நீ நினைச்சாதான் தப்புன்னு அவனுக்குள்ளேயே ஒரு குரல் சொல்லுது. அடுத்த சில நாட்கள்ல மகேஷும் பவித்ரா ஆண்டியும் அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. மகேஷ் ஏதாவது ஜோக் சொல்லிட்டே இருப்பான். ஆண்டி சிரிச்சு, ஐயோ நீ ரொம்ப தான் மகேஷ் அன்னு சொல்லுவாங்க. ஆனா அவனோட ஜோக்ஸு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள்ல மகேஷ், ஆண்டி எனக்கு லட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றான். அடுத்த நாள் அவனுக்கு ஒரு டப்பா லட்டு ரெடி. உனக்கு அம்மா பிடிக்கும்னு நான் செஞ்சு தரணுமான்னு சிரிச்சுட்டே கேக்குறாங்க. இதுதான் மகேஷ் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ். ஆண்டிக்கும் என்ன பிடிக்குமோன்னு யோசிக்கிறான். ஒரு நாள் தைரியமா, ஆண்டி உங்களை பார்த்தா என் மனசு ஆடுது, நீங்க எனக்காகவே கடவுள் அனுப்பின தேவதை மாதிரின்னு சொல்றான். பவித்ரா ஆண்டி வெட்கப்பட்டு சிரிக்கிறாங்க. என்ன சொல்ற அன்னு கேக்குறாங்க. I love you ஆண்டின்னு மகேஷ் சொல்லிடுறான். ஆண்டிக்கு ஒரே அதிர்ச்சி. கொஞ்ச நேரம் அமைதி. அப்புறம் சின்ன குரல்ல, அட முட்டாளே, நீ என்ன லவ் பண்ணல, லட்டுவை லவ் பண்ண போயிட்டு வா அன்னு சொல்றாங்க. மகேஷ் அப்படியே ஷாக் ஆயிட்டான். இவ்ளோ காதலா இதுக்கான்னு நினைக்கிறான். பவித்ரா ஆண்டி சிரிச்சிட்டு உள்ள போயிடுறாங்க. மகேஷ் யோசனையிலேயே காதல் இருந்ததா இல்லையான்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறான். இதுதான் இந்த கதையோட முடிவு. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகளோட சந்திக்கிறேன்.